அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. சையதுனா ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு, அபூபக்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பர் மேடை மீது உரையாற்றியபடி இருக்க ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பக்கவாட்டில் அமர்ந்திருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை மக்களையும் மறுமுறை ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் நோக்கியபடி, இந்த என்னுடைய மகளின் மகன் மக்களின் தலைவராவார், முஸ்லிம்களின் இரண்டு பிரிவினருக்கு இடையே இவர் வாயிலாக அல்லாஹ் சமாதானத்தை ஏற்படுத்த இருக்கிறான் என்று சொல்ல கேட்டேன். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே மூன்று ஏழு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பர்ரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகன் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோள் மீது அமர்ந்திருக்க அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யா அல்லாஹ், நான் இவரை நேசிக்கிறேன், நீயும் இவரை நேசிப்பாயாக என்று பிரார்த்திக்க கண்டேன். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே மூன்று ஏழு நான்கு ஒன்பது என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், ஹசன் இப்னு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விட அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உருவ அமைப்பை உத்தனவர் வேறு யாருமே இல்லை. இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே மூன்று ஏழு ஐந்து இரண்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சையதுனா ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழைக்கப்படுகின்ற போது இமாம் ஹசன் என்று அழைக்கப்படுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பிற்குரிய பேரப்பிள்ளை. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்களை குறித்து பல்வேறு விதமான சுப செய்திகளை சொல்லியிருக்கிறார்கள். சொர்க்கத்தினுடைய வாலிபர்கள் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். இவர்கள் சொர்க்கத்தை கொண்டு சுபசோபனம் சொல்லப்பட்டவர்கள். ஹசனும் ஹுசைனும் சொர்க்கத்தில் இளைஞர்களுடைய தலைவராக இருப்பார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் பேர பிள்ளைகளை புகழ்ந்து சொன்ன செய்திகள் நபிமொழி தொகுப்புகளிலே இடம்பெற்றிருக்கிறது. இமாம் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொர்க்கவாசிகள் அனைவருக்கும் தலைவர் என்றும் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நபிமொழியும் இடம்பெற்றிருக்கிறது.
இத்தகைய விளக்கங்கள் மூலம் இமாம் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வெளிப்படுத்திய குணங்களை பற்றி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இமாம் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தந்தைக்கு பிறகு தெய்வீகமாக நியமிக்கப்பட்ட இமாம் பதவிக்கு மிகவும் தகுதியான நபர், அதிலே எந்த விதமான சந்தேகமுமே இல்லை என்று குறிப்பிட்டார்கள். இமாம் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அல் முஜ்தபா என்றும் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் என்றும் இரண்டாவது இமாம் என்றும் இந்த சமுதாயத்தின் மூலமாக அறியப்பட்டிருக்கிறார்கள். அதை தேர்ந்தெடுக்கப்பட்ட அல் முஜ்தபாவாக மாற்றியது எது என்று நாம் ஆராய முற்படுகின்ற போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மறைவிற்கு பிறகு இமாம் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த மார்க்கத்திலே நீதியை நிலைநாட்டுகின்ற அந்த காரியத்திலே தன்னடக்கத்தோடு செயல்பட்டார்கள் என்பதையும் நாம் அறிந்து கொள்ள முடிகின்றது. ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மற்ற நபர்களிடமிருந்து வேறுபடுத்தி காட்டுகின்ற சில குணங்கள் மற்றும் குணாதிசயங்களை கொண்டிருந்தார்கள். அவர்கள் தனது தாராள மனப்பான்மை, கருணை, மற்றவர்களுக்கு உதவக்கூடிய தன்மை, இப்படி மக்களுக்கு மத்தியிலே அறியப்பட்டவர்கள் என்பதோடு மாத்திரமல்லாமல் நமக்கு முன் அண்டை வீட்டார் என்ற தனது தாயினுடைய கூற்றை அவர்கள் சரியாக பின்பற்றினார்கள். யாராவது எப்போதாவது பசியோடு இருந்தாலோ உணவு தேவைப்பட்டாலோ இமாம் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுக்கு உதவுகின்ற மனோபாவம் கொண்டவர்கள் என்றெல்லாம் இஸ்லாமிய வரலாற்றிலே அறியப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பேரப்பிள்ளை ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அல்லாஹ் எப்படி பொருந்தி கொண்டானோ அதுபோன்று நம்மையும் நம் சந்ததிகளையும் அல்லாஹ் பொருந்தி கொண்டு அவர்களை பின்பற்றி வாழ்கின்ற நல்லோர்களாக மேன்மக்களாக நம்மையும் அல்லாஹ் ஆக்கி வைத்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.